Welcome to five minute videos. Urban legends and folktale சம்பந்தமான இந்த வீடியோல நாம பார்க்க போறது Latin American countries and Philippines போன்ற நாடுகள்ல ரொம்பவே பிரபலமாக இருக்க டியூண்ட் என்ற ஒரு மிஸ்டிக்கல் கிரியேச்சரை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். டியூண்டேஸ்ன்றது ரொம்ப பழமையான ஒரு மித்திக்கல் கிரியேச்சர்ஸ். இவை பெரிய காடுகள்ல இருக்க பழமையான மரத்தோட பொந்துகள்ல, வனப்பகுதிகளை ஒட்டி இருக்கக்கூடிய வீடுகள், இல்ல யாரும் பயன்படுத்தாத வீடுகள்ல யாருக்குமே தெரியாம வாழக்கூடியவையா இந்த டியூண்டேஸ் பார்க்கப்படுது. அதே மாதிரி இதை ஒரு மேஜிக்கல் கிரியேச்சர்னு சொல்றாங்க. அவ்வளோ சீக்கிரத்துல யாரோட கண்கள்லையும், அதுவும் குறிப்பா அடல்ட்ஸோட கண்கள்ல இது படவே படாதுன்னு சொல்றாங்க. ஆனா இது சின்ன பசங்களோட கண்களுக்கு, இன்னும் சரியா சொல்ல போனா அஞ்சு வயசுக்குள்ள இருக்க பசங்களோட கண்களுக்கு இந்த டியூண்டே தென்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருப்பதா நம்புறாங்க. இதோட தோற்றம் எப்படி இருக்கும்னு குறிப்பிடுறாங்கன்னா, மேக்சிமம் மூன்று அடிக்குள்ள இருக்க ஒரு சிறிய உருவத்தோட மிருகத்தோட மேல் தோலினால செய்யப்பட்ட ஒரு மேலாடையை போட்டுக்கிட்டு தலையில சிகப்பு கலர்ல நீட்டமா ஒரு பெரிய தொப்பியை வச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த டியூண்டேஸ்லயே மொத்தமா ரெண்டு வகை இருக்காம். ஒன்னு, பெருசா யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்காம காடுகள்ல அமைதியா வாழ்ந்துகிட்டு காடுகள்ல தொலைந்து போகக்கூடிய மனிதர்களை ஆபத்துல இருந்து காப்பாற்றி சரியான பாதைக்கு செல்ல வைக்குமா. மேக்சிமம் இந்த மாதிரியான டியூண்டேஸ் அவ்வளோ சீக்கிரத்துல யாரோட கண்களுக்குமே தெரியாதான். Because இவை அமைதியை விரும்பக்கூடிய ஒரு வகைன்னு சொல்றாங்க. அதையும் மீறி மனிதர்கள் யாராவது இதை ஆக்சிடென்டா பார்க்க நேர்ந்தாலும் அங்கிருந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் தப்பிச்சு போகதான் நினைக்குமா இந்த வகையான டியூண்டேக்கள். அந்த மாதிரியான சமயங்கள்ல இவை கிட்ட ரெஸ்பெக்டா நடக்கக்கூடிய மனிதர்களுக்கு போகும்போது பரிசுகளை கூட விட்டுட்டு போகுமா. ஆனா இந்த மாதிரியான கதைகளை ரொம்பவே குறைவா தான் பார்க்க முடியுது. இதுவே டியூண்டேஸ்லேயே இன்னொரு வகை இருக்கு, அதுதான் ஈவில் டியூண்டேஸ். இது பத்தி லாட்டின் அமெரிக்க நாடுகள்லையும் பிலிப்பைன்ஸ்லயும் ஏகப்பட்ட கதைகளை பார்க்க முடியுது. இந்த மாதிரியான டியூண்டேஸ் அக்ரெசிவான பல ட்ரிக்ஸை செய்யக்கூடிய மிஸ்சீவியஸான கிரியேச்சர்ஸா இருக்கு. அதுவும் இவற்றோட இருப்பிடங்களை பாதுகாத்துக் கொள்ள இவை எந்த எல்லைக்கு வேணா போகும்னு சொல்றாங்க. இதோட கதைகளை வச்சு பார்க்கும்போது யாராவது இவற்றோட டெரிட்டோரிக்குள்ள தெரியாம நுழைஞ்சிட்டாலும் இவை ரொம்ப அக்ரெசிவா தன்னோட டெரிட்டோரியை பாதுகாக்கிறதுக்காக அவங்களை எதிர்த்து சண்டை போட ஆரம்பிக்குமா. அதுவும் அதோட இருப்பிடத்தை அபகரிக்க நினைச்சா அவை ரொம்பவே வயலண்டான முறையில ரெஸ்பான்ஸ் பண்ணுமா. அதுவும் எந்த மாதிரி நடந்துக்குன்னா அதோட டெரிட்டோரிய யார் ஆக்கிரமிக்க பாக்குறாங்களோ அவங்களுக்கும் அவங்களோட குடும்பத்துக்கும் பல்வேறு பிரச்சனைகளை கொடுக்குமா. உதாரணத்துக்கு அவங்களுக்கு நோய்களை கொடுப்பது, தொடர்ச்சியான மிஸ்ஃபார்ச்சூன்ஸை ஏற்படுத்துவது, சின்ன சின்ன விபத்துகளை ஏற்படுத்துவது, இதையெல்லாம் தாண்டி ஃபேமிலியில இருக்கக்கூடியவங்களை பயமுறுத்துவது மாதிரியான, அதுவும் குறிப்பா சின்ன பசங்களை பயமுறுத்துவது மாதிரியான கதைகள் நிறையவே பார்க்க முடியுது.
டியூண்டேஸ் சம்பந்தமா இந்த மாதிரி பயமுறுத்தக்கூடிய மிஸ்ஃபார்ச்சூனை ஏற்படுத்தக்கூடிய நிறையவே கதைகள் இருப்பதை நம்மளால பார்க்க முடிஞ்சாலும் இதனால இறப்புகள் ஏற்பட்ட மாதிரியெல்லாம் எந்த ஒரு கதைகளுமே இல்லை. அது லாட்டின் அமெரிக்கன் நாடுகளில் சொல்லப்படுற கதைகள்லையும் சரி, பிலிப்பைன்ஸ் மாதிரியான நாடுகளில் சொல்லப்படுற கதைகள்லையும் சரி, இவை ரொம்ப வயலண்டா பயமுறுத்துவதாகவும் பல்வேறு விஷயங்களை செய்யற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கே தவிர இதுவரைக்கும் இந்த டியூண்டேஸ் மனித உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில நடந்துகிட்டதே கிடையாதுன்னு, ஆனா ரொம்ப மோசமா பயமுறுத்தக்கூடிய பண்பை தான் கொன்றிருக்கின்ற மாதிரியான கதைகளை தான் பார்க்க முடியுது. இப்போ இந்த டியூண்டேஸ் சம்பந்தமா சொல்லப்படுற ரெண்டு ஃபேமஸான ஸ்டோரிஸை பத்தி பார்க்கலாம். முதல் story நல்ல டியூண்டேஸை பத்தினது. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன கிராமத்துல டான் மேத்தியோன்ற ஒரு ஷூ மேக்கர் இருந்திருக்காரு. அவரு ரொம்ப ஏழையான ஒரு நபர் தான். அவர் செய்யக்கூடிய ஷூஸை வித்தா மட்டும்தான் அவரோட குடும்பமே சாப்பிட முடியும். அப்படி இருக்க நிலையிலையும் தன்னோட குடும்பத்துக்குன்னு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு மீதி இருக்கிறத மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மையை கொண்டு இருந்திருக்காரு டான் மேத்தியோ. இப்படி இருக்கும்போது ஒரு வருஷம் கடுமையான பஞ்சம் ஏற்படுது. எப்படியோ சம்மர் டைம் அவரோட ஃபேமிலி கடந்து வந்துடுறாங்க. ஆனா வின்டர் டைம்ல பஞ்சத்தின் காரணமா எதையுமே செய்ய முடியாம போகுது. இவருக்கு தெரிஞ்சது ஒரே தொழில் ஷூ பண்றது மட்டும்தான்றதால அதை நம்பி மட்டுமே இவங்க வாழ்ந்து வந்திருக்காங்க. வின்டர் டைம்ல பொதுவா ஷூ சேல்ஸ்ன்றது ரொம்ப நல்லாவே இருக்கும். ஆனா அந்த வருஷம் பஞ்சம் ஏற்பட்டிருந்ததால யாருமே புது ஷூக்களுக்கான ஆர்டர்ஸை அவர்கிட்ட கொடுக்காமையே இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது கடைசியா ஒரே ஒரு ஷூ பண்றதுக்கான லெதர் மட்டும் அவர்கிட்ட மிச்சம் இருந்திருக்கு. அதை வச்சு ஒரு ஷூவை பண்ணி வித்தா மட்டும்தான் அவரால் மேற்கொண்டு ஷூவை செய்ய லெதரை வாங்க முடியும். அதே மாதிரி அவரோட குடும்பமும் அப்பதான் சாப்பிட முடியும். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் இதை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டே அந்த லெதரை அவர் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல வச்சுட்டு நாளைக்கு காலையில பூட்ஸை தயாரிக்க ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு தூங்க போயிருக்காரு. மறுநாள் எழுந்து வந்து பார்த்தவருக்கு ஒரு ஆச்சரியம் தான் காத்து இருந்துச்சு. ஏன்னா அவர் விட்டுட்டு போன லெதர்ல யாரோ ஒருத்தர் ரொம்பவே அழகான ஒரு ஷூவை பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த ஷூ பார்க்கவே ரொம்ப ரிச் குவாலிட்டிலையும் இருந்திருக்கு. இதை கொண்டு போய் அவரோட கடைக்கு முன்னாடி ஷோகேஸ்க்கு வச்சிருக்காரு. இதை பார்த்தவங்க எல்லாம் ஆச்சரியப்பட்டு போறாங்க. அப்போ அந்த கிராமத்து வழியா போன ஒரு பணக்காரர் அந்த ஷூவை பார்த்துட்டு அதிக விலை கொடுத்து அந்த ஷூவை வாங்கிட்டு போயிருக்காரு. இதனால ரொம்பவே சந்தோஷப்பட்டு போனாரு டான் மேத்தியோ. தன்னோட குடும்பத்துக்கான உணவுப் பொருட்களையும் புதுசா ஷூஸை தயாரிக்க லெதரையும் பக்கத்து ஊருக்கு போய் வாங்கிட்டு வந்தாரு டான் மேத்தியோ. மறுநாள் ராத்திரியும் அதே மாதிரி அவர் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல லெதரை வச்சுட்டு தூங்க போயிருக்காரு. மறுநாள் காலையில பார்க்கும்போதும் ஒரு அழகான பூட்ஸ் அவரோட கண்ணில் பட்டிருக்கு. தொடர்ச்சியா இதே மாதிரி ஒரு நாலஞ்சு தடவை நடக்கவும் சரி யாரு தான் இதை பண்றான்னு கண்டுபிடிக்கலான்னு டான் மேத்தியோ ஒரு நாள் ராத்திரி பூரா யாருக்கும் தெரியாம அவரோட இடத்துலயே ஒளிஞ்சுகிட்டு இருந்திருக்காரு. அப்போ சின்ன சின்ன மனித உருவம் கொண்ட மூன்று டியூண்டேஸ் தோன்றி அவர் வச்சுட்டு போன லெதர்ல ஒரு அழகான ஷூவை தயாரிச்சு வச்சுட்டு மறைஞ்சு போயிருக்காங்க. அப்படி மறைஞ்சு போகும்போது ஒரே ஒரு டியூண்டே மட்டும் டான் மேத்தியோவை பார்த்து சிரிச்சிட்டு போச்சான். இதை பார்த்ததும் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாரு டான் மேத்தியோ. இருந்தாலும் அவருக்குள்ள ஒரு நெருடல் ஏற்பட்டுச்சு.
ஏன்னா அந்த டியூண்டேஸ்க்கு எதையாவது செய்யணும்னு நினைச்சாரு டான் மத்தியோ. அப்பதான் அவற்றோட உடை ரொம்பவே பழசா கிழிஞ்சு போயிருந்ததை கவனிச்சுட்டு மறுநாள் ராத்திரிக்குள்ள சின்ன சின்னதா மூணு பேருக்கான உடையை தயாரிச்சு அவர் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல வச்சுட்டு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு ராத்திரி பார்த்தாராம். அன்னைக்கு ராத்திரியும் அந்த மூணு டியூண்டேஸும் வந்திருக்கு. அங்க தங்களுக்காக வைக்கப்பட்டிருந்த மூன்று புது உடைகளை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சான் இந்த மூணு டியூண்டேஸும். அதை எடுத்து போட்டுக்கிட்டு அன்னைக்கு ராத்திரியும் ஒரு அழகான ஷூவை செஞ்சு வச்சுட்டு அங்கிருந்து மறைஞ்சு போயிருச்சான். இதையும் டான் மத்தியோ பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. ஆனா அதுக்கப்புறமா அந்த டியூண்டேஸ் அவரோட ஃபேக்டரிக்கு வரவே இல்லை. இருந்தாலும் டியூண்டேஸ் அங்கிருந்து கடைசியா மறைஞ்சு போறதுக்கு முன்னாடி இனிமே டான் மேத்தியோக்கு எந்த விதமான கஷ்டமும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாசிட்டிவ் சாம விட்டுட்டு போனதாவும், அதுக்கப்புறம் டான் மேத்தியோவோட வாழ்க்கையில கஷ்டன்றதே ஏற்படவே இல்லைன்ற மாதிரியான ஒரு கதை சொல்லப்படுது. இது நல்ல டியூண்டேக்கள் சம்பந்தமா சொல்லப்படுற ஒரு கதை. அடுத்ததா ஈவில் டியூண்டே சம்பந்தமா சொல்லப்படுற கதையை ஒன்னு நாம பார்க்கலாம். ஒரு பெரிய காட்டுக்கு பக்கத்துல இருந்த ஒரு அமைதியான கிராமம் அது. அங்க ஒரு காலத்துல எமிலியோன்ற ஒரு சின்ன பையன் இருந்திருக்கான். அவனுக்கு ஏதாவது புது விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல அவ்வளோ ஆர்வம் இருந்திருக்கு. இதனால பல முறை அவன் ஆபத்துலயும் போய் மாட்டிருக்கான். அப்படி இருக்கும்போது அவனோட குடும்பத்தை சேர்ந்தவங்க ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அவங்கிட்ட ரொம்ப சீரியஸா சொல்லி வச்சிருந்தாங்க. என்னன்னா, நீ எக்காரணத்து கொண்டும் காட்டுக்குள்ள போகவே கூடாது, போனீன்னா டியூண்டே உன்னை பிடிச்சிட்டு போயிருன்னு அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க சொல்லி வச்சிருந்தாங்க. இதை எமிலியோ எப்படி புரிஞ்சுக்கிட்டான்னா, தன்னை பயமுறுத்துவதற்காக தான் இவங்க இப்படியெல்லாம் சொல்றாங்கன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டான் எமிலியோ. ஒரு நாள் யாருக்கும் தெரியாம அந்த காட்டுக்குள்ள போயிருக்கான் எமிலியோ. அவனுக்கு அந்த காட்டுக்குள்ள போறதுக்கான வழி சரியா தெரியாதுன்றதால வழி தவறி ரொம்ப டீப் ஃபாரஸ்டுக்குள்ளேயே போயிருக்கான். அப்போ கொஞ்சம் தூரத்துல ஒரு பெரிய மரம் அவனோட கண்ணில் பட்டிருக்கு. அதை பார்த்ததும் அவனுக்குள்ள கொஞ்சம் பயம் ஏற்பட்டு திரும்பி நடக்கும்போது அவனோட பேரை சொல்லி அந்த மரத்துக்குள்ள இருந்து யாரோ கூப்பிடுற மாதிரி இருந்திருக்கு. இதை கேட்டதும் அந்த மரத்தை பார்த்த பயத்தையும் தாண்டி அவனுக்குள்ள ஒரு கியூரியஸ்னஸ் ஏற்பட்டிருக்கு. யார் தன்னோட பேரை சொல்லி கூப்பிடுறாங்கன்னு பாக்குறதுக்காக கிட்ட போய் பார்க்கும்போது ஒரு மூணு அடி உயரத்துல இருந்த சின்ன சின்ன டியூண்டேஸை பார்த்திருக்கான் எமிலியோ. அவையெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப பயமுறுத்தக்கூடிய வகையில இருந்திருக்கு. அங்கிருந்து தப்பிச்சு ஓடலான்னு நினைக்கிறதுக்குள்ள அவன் மயங்கி அப்படியே கீழே விழுந்திருக்கான். இந்த டைம்ல எமிலியாவை காணமேன்னு சொல்லிட்டு அவங்களோட குடும்பத்துல இருந்தவங்க எல்லாரும் தேட ஆரம்பிக்கிறாங்க. எமிலியோ காணாம போய் ரெண்டு நாளைக்கு மேலாகவும் அந்த கிராமத்துல இருந்தவங்களும் அவங்க குடும்பத்தோடு சேர்ந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. தேட ஆரம்பிச்சவங்க அந்த காட்டுக்குள்ளேயும் போய் தேடி இருக்காங்க. அப்பதான் அந்த பெரிய மரத்துக்கு கீழே சுயநினைவு இல்லாம இருந்த எமிலியோவை கண்டுபிடிச்சு உடனடியா ஊருக்கு தூக்கிட்டு வந்திருக்காங்க. கிராமத்துக்கு தூக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் அங்கிருந்த மந்திரவாதி கிட்ட போய் எமிலியோவை காட்டியிருக்காங்க. அவரு எமிலியோவை பார்த்துட்டு இவன் டியூண்டேவை பார்த்திருக்கான், இனிமே இவனை பத்திரமா பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு மட்டும் அனுப்பி வச்சாராம். அதுக்கப்புறம் ஒரு நாள் கழிச்சுதான் எமிலியோ கண் திறந்திருக்கான். கண் முழிச்ச எமிலியோ கிட்ட என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்பதான் நடந்ததையெல்லாம் ஒரு பயத்தோடைய சொல்ல ஆரம்பிச்சானா எமிலியோ. ஆனா அதுக்கப்புறம் எமிலியோ பழைய மாதிரி இல்லைன்னு சொல்றாங்க.
ரொம்பவே பயந்து போய் எங்கேயும் வெளியே போகாம ஏதோ ஒரு இடத்த வெறிச்சு பார்த்தபடியே இருக்க ஆரம்பிச்சிருக்கான் எமிலியோ. இதை பத்தி மறுபடியும் அந்த ஊர்ல இருந்த அந்த மந்திரவாதி கிட்ட போய் கேட்கும்போது டியூண்டேஸ் இவனோட ஆன்மாவுல ஒரு பகுதியை திருடிட்டதாவும் அதனாலதான் இவன் இந்த மாதிரி இருக்கானோ, இனிமே இவனை மாற்ற முடியாதுன்ற மாதிரியும் சொன்னாராம். இது ஈவில் டியூண்டேஸ் சம்பந்தமா சொல்லப்படுற கதைகள்ல கொஞ்சம் பிரபலமான ஒரு கதை. இந்த மாதிரி இந்த ரெண்டு வகையான டியூண்டேஸை பத்தி நிறையவே கதைகள் இருக்கு. அதுல ஈவில் டியூண்டேஸை பத்தின கதைகள் தான் நிறையவே இருக்கு. ஸோ இவையெல்லாம் டியூண்டேஸ் சம்பந்தமா தெரிய வந்திருக்க கதைகள் மற்றும் மற்ற பிற விஷயங்கள். சரி, இந்த டியூண்டேஸ் உண்மையான பார்த்தா கண்டிப்பா இது நம்பிக்கை சார்ந்த விஷயமா தான் இருக்கு. இங்கிருந்து இதை பத்தின கதைகளை கேட்கும்போது அவற்றின் மேல அவ்வளவா நமக்கு நம்பிக்கை ஏற்படாம இருக்கலாம். ஆனா அந்தந்த பகுதிகளை சேர்ந்த அந்தந்த பகுதிகளில் வாழக்கூடிய மக்களுக்கு இந்த டியூண்டேஸ் மேல இப்பவுமே நம்பிக்கை இருக்கு. ஸோ நம்பிக்கையின் அடிப்படையில பார்க்கும்போது இவை இருக்குன்னு அவங்க நம்புறாங்க. ஆனா எவிடன்ஸ் அடிப்படையில பார்க்கும்போது இது வரைக்கும் டியூண்டேஸ் சம்பந்தமான ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆதாரங்கள் எதுவுமே இது வரைக்கும் கிடைக்கல. அது மட்டும் இல்லாம பல காலமா சின்ன பசங்களை பயமுறுத்துவதற்காகவும் இந்த டியூண்டே பத்தின கதைகளை சொல்லி வந்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.